ஆக்ட்ரஸ் ஸ்னேகா மற்றும் ஆக்டர் பிரசன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்னேஹாலயான்னு ஒரு ஷாப் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அதை பற்றின வீடியோ கூட நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே 1 இயர் கம்ப்ளீட் பண்ணுறாங்க போல். ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரியாக செலிப்ரேட் பண்ணுற விதமாக SNEHALAYA SILKS வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட எல்லாம் வந்து வேலை செஞ்ச எல்லா ஒர்க்கர்ஸையும் வச்சு கேக் கட் பண்ணி அவங்க கூட சூப்பராக அந்த மொமெண்ட்ஸ் வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க ஸ்னேகா மேம். அந்த அழகான செலிப்ரேஷன் மொமெண்ட்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். அவங்களோட நேம்லேயே வந்து ஓப்பன் பண்ண இந்த ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓப்பன் பண்ணப்போ நிறைய கெஸ்ட்லாம் வந்திருந்தாங்க. சினி இண்டஸ்ட்ரியில் சேர்ந்தவங்க, இவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து அந்த ஷாப் ஓப்பனிங்கில் பர்ச்சேஸ்லாம் பண்ணதை நம்ம வீடியோஸாக பார்த்துருப்போம். ஆனால் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த சில்க்ஸ் இதை ப்ரொமோட் பண்ணுற விதமாக அவங்க தனியாக பேஜஸ் சோஷியல் மீடியாவில் ஓப்பன் பண்ணுறது, தனியாக வெப்சைட்டும் பார்த்தீங்கன்னா இதுக்காக ஓப்பன் பண்ணி ரன் பண்ணிகிட்ருக்காங்க. வெளியேருந்து கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே கால் மூலியமாக கூட அவங்களோட சாரீ செலக்ட் பண்ணுற விதமாக நிறைய வந்து ஃபீச்சர்ஸ் வந்து கொண்டு வந்து அவங்களோட சில்க் ஷாப்பை வந்து சூப்பராக ரன் பண்ணிகிட்ருக்காங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக 1 இயரும் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டாங்க. இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட சாரீஸை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுற அளவுக்குலாம் வந்து சூப்பராக டெவலப் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து ஒர்க்கர்ஸ் கூட சேர்ந்து அவங்க செலிப்ரேட் பண்ண சில செலிப்ரேஷன் மொமெண்ட்ஸ்லாம் வந்து தன்னோட சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாளாக தனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்க ஃபேன்ஸ் மற்றும் மக்கள் எல்லாருக்குமே வந்து நன்றிகளும் தெரிவிச்சிருந்தாங்க ஸ்னேகா மேம். ஸ்னேகா மேம் நிறைய அட்டையரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன்ஸ் ஆகட்டும் எல்லாத்துலேயுமே வந்து பட்டு புடவையில தான் நம்ம நிறைய பார்த்துருப்போம். அந்த அளவுக்கு அவங்களுக்கு பட்டு புடவைன்னா ரொம்ப பிடிக்கும். அதுக்காகவே பார்த்திங்கன்னா அவங்களோட அதர் பிஸ்னஸை வந்து சில்க் சாரீ ஓப்பன் பண்ணுறது, அதாவது இந்த ஷாப் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து அவங்க ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சாரீஸும் வந்து அவங்களோட இது கஸ்டமைஸ்க்கு ஏற்ற மாதிரி புடவை நெய்கிறவங்கள்ட்டே நேரடியாக போய் பார்த்திங்கன்னா அங்கேருந்து அவங்க வந்து எப்படி நெய்கிறாங்கன்றதெல்லாம் வந்து ஸ்னேகா மேம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா அவங்களோட சாரீஸ் கலெக்ஷன் ரொம்ப யூனிக்காக இருக்க மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சாரீஸும் பார்த்து பார்த்து வந்து அவங்க வந்து மேனுஃபேக்சர் பண்ணியிருந்ததையும் வந்து ஸ்னேகா மேம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த 1 இயர் கம்ப்ளீட் பண்ணுறதுல ரொம்பவே ஹாப்பி. நம்மளோட வாழ்த்துக்களை ஸ்னேகா மேம் தெரிவிச்சுக்கலாம். இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos please subscribe our channel.